நம்ம திருப்பதி நடப்பயணம் போகிறோம் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து அலிப்பிரி பாதை மொதல் ஸ்டெப்பு ஆரம்பிக்கிற இடம். நான் வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி இதே பாதையில் அலிப்பிரி பாதையில் நடந்து போனேன். அதுக்கப்புறம் ஸ்ரீவாரி மெட்டில் தான் நடந்தேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரணம் நிறைய இருக்குது. இது வழியாக நான் ஏறி போய் அதுக்கப்புறம் அங்கே போய் மேலே திருமலாவில் போய் ரொம்ப கால்வலி வந்து இன்ஜெக்ஷன்லாம் போடுற அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அலிப்பிரி நடப்பாதை பார்த்தீங்கன்னா 9 கிலோமீட்ரு 3550 படி இருக்குது. ஆனால் இந்த 3550 படி இருந்தாலுமே சில இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு கால்வலிலாம் வராது. ஸ்ரீவாரி மெட்டு பாதையில் பார்த்தீங்கன்னா 2388 படி தான் இருக்குது. 2 கிலோமீட்டர் தான் பாதை பார்த்தீங்கன்னா. அலிப்பிரி நடப்பாதை ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து 4-5 கிலோமீட்டர்லேயே இருக்குது. நீங்கள் கீழே அந்த இடத்துக்கு பஸ்ஸில் வந்துடலாம். ஸ்ரீவாரிமெட்டு பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் போகணும். நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த ஸ்ரீவாரிமெட்டு பாதை வந்து வெறும் படிக்கட்டாகவே இருக்கும். ஆனால் ஒரு 2 மணி நேரத்தில் ஏறிடலாம். அலிப்பிரி பாதை வந்து படிக்கட்டு அப்புறம் ஃப்ளாட்டான சர்ஃபேஸ் இப்படி இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட 5-6 மணி நேரம் ஆகும். அது நடக்கிறவங்க ஸ்பீடை பொறுத்து. எப்படி இருந்தாலும் நம்ம குலதெய்வத்தையும் ஏழுமலையானையும் வேண்டிக்கிட்டு ஏறினோம்னா எந்த கால்வலியும் வராது. இந்த அலிப்பிரி பாதை வந்து காலையில் 5 மணிலேருந்து ஈவினிங் ஒரு 8 மணி வரையுமே சில நேரம் வந்து திறந்திருக்கும். நீங்கள் அந்த பாதை வழியாக நடக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதே போல் 12 வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா ஸ்ரீவாரி மெட்டுலலாம் மதியம் 2 மணிக்கு மேலேயே விட மாட்டாங்க. இந்த சிறுத்தை புலி நடமாட்டம் இதெல்லாம் இருக்கும். ஸ்ரீவாரி மெட்டு பாதையை விட அலிப்பிரி பாதையில் நடந்து போய் நீங்கள் ஏழுமலையான தரிசனம் செய்வது தான் நல்லது. ஏன்னா இதுதான் வந்து 7 மலைகளை நம்ம கடந்து போய் முறைப்படி நடப்பாத பயணம் போய் நம்ம சாமியை தரிசிக்கிற மாதிரி இருக்கும்.